அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான்படை தேக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா தக்வீருடைய முதல் எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான இரண்டு வசனங்களை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت. அல்ஹம்துலில்லாஹ். சூரா தக்வீருடைய ஒன்பதாவது வசனம். பிஐ தம்பின் குதிலத், பிஐ தம்பின் குதிலத். பிஐ பா கஸ்ரா பி ஹம்சா ஃபத்ஹா ஆ பி ஆ யால ஷத்தா இருக்கு, அழுத்தம் கொடுத்து ஓதணும். தம்பி நூன் சாக்கினுக்கு அப்புறமா லெட்டர் பா வந்திருக்கு. மேலே ஒரு குட்டி மீம் ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? ஸோ இது இக்லாபுடைய சட்டம். குன்னா செஞ்சு ஓதணும். அந்த நூனுக்கு பதிலாக மீமை புரட்டி ஓதுறோம். தம்பிங் கண்டிப்பாக இதை குன்னா செய்யணும், குன்னா மஸ்ட். ஸோ இங்கே என்ன இருக்குது? பால தன்வீன், தன்வீனை தொடர்ந்து லெட்டர் காஃப் இருக்குது. எஹ்ஃபாவுடைய சட்டம் தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி இதில் குன்னா செஞ்சு ஓதணும். தம்பிங் குதிலத் இந்த மாதிரி. வசனத்துடைய முடிவில் தா சுக்குன் பெற்று வந்திருக்கு. தொடர்ந்து நம்ம கவனிச்சிட்டே வரோம். இந்த தா சுக்குன் ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். சூரா தக்வீருடைய பத்தாவது வசனம். وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ وَإِذَا الصُّحُفُ نُشِرَتْ. வா ஃபத்ஹா ஹம்சா கஸ்ரா வ இ தா. ஸோ மத்தை தொடர்ந்து ஷத்தா வந்திருக்கு. ஸோ மத்து கன்சிடர் பண்ண தேவையில்லை, சேர்த்து இதுதான் பண்ணி ஓதினா போதும். வ இ த சுஹுஃபு, இது சீன் கிடையாது, லெட்டர் சுவாத், அதுக்கான உச்சரிப்பை கரெக்டாக கொடுக்கணும். சுஹுஃபு ஹ லைட்டாக உச்சரிங்க. நுஷிரத் ரா ஃபத்ஹா பிச்சு வந்திருக்கு, வல்லினமாக உச்சரிக்கணும். வசனத்துடைய முடிவில் தா சுக்குன் பிச்சு வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். ஸோ இந்த சூரா தக்வீரை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டார்டிங் வந்து இதான் தான் வருது. இப்போ பத்து வசனங்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரே ஒரு வசனம் தான் இதாக இல்லை, பிஐஇன்னு வருது, அதாவது ஒன்பதாவது வசனம். மற்ற எல்லாமே வ இதான் தான் வருது. ஸோ இதாக வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். ஸோ நீங்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப மஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து படிக்கும்போதே ஒரு ஏதாவது ஒரு உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுற வகையில் ஏதாவது ஒரு ஹிண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே ஷம்ஸ், நுஜூம், ஜிபால், இஷார் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக அதை ஃபைன் பண்ணி படிங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, இரண்டு வசனங்களையும் பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஐ தம்பின் قتلت وإذا الصحف نشرت. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.